அனைவருக்கும் வணக்கம். கதை கதையாம் குழுவிலிருந்து udhayasankar. இந்த வாரம் கந்தர்வன் கதைகளை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். பல மேடைகளில் பேச்சாளர்கள் பேசும்போது இந்த கவிதை வரிகளை சுட்டிக்காட்டி பேசுவதை நீங்கள் கேட்டிருக்கலாம். நாளும் கிழமையும் நலிந்தோர்க்கில்லை, ஞாயிற்றுக்கிழமையும் பெண்களுக்கில்லை என்ற கவிதை வரிகளுக்கு சொந்தக்காரரான கவிஞர் கந்தர்வன் சிறுகதை உலகில் முற்போக்கு தமிழ் சிறுகதைகளின் முக்கியமான முகமாகவும் திகழ்ந்தவர் என்று சொல்லலாம். அவருடைய கதைகளினுடைய மனிதர்கள் மிகச் சாதாரணமான மனிதர்கள், பாட்டாளி மக்கள், உழைப்பாளிகள், மத்தியதர வர்க்கத்தின் கனவுகளை சுமந்து திரியும் எளிய மனிதர்களை தன்னுடைய கதைகளில் கொண்டு வந்தவர் கவிஞர் கந்தர்வன் அவர்கள். அவருடைய கதைகள் உண்மையில் எளிய மனிதர்களினுடைய வாழ்க்கையை கலாபூர்வமாக சொன்ன மிகச்சிறந்த எழுத்தாளர் கவிஞர் கந்தர்வன் என்று சொல்லலாம். அவருடைய கதைகளின் மிகச்சிறந்த கதையான துண்டு என்கிற கதையை நாம் இன்று பார்க்க போகிறோம். வாசல்ல வந்து நின்று அவர் வீட்டை பார்த்து ஆத்தோ என்றார். ஆளடியிலும் பட்டாசாலையிலும் ஆள் நடமாட்டம் தெரிஞ்சாலும் கூப்பிட்டதுக்கு பதில் வரல. இது ரொம்ப காலமாக நடக்கிறது தான். குத்துக்கால் வச்சு உட்காந்து ஒரு வைக்கல் துரும்பை தூக்கி இந்த பக்கமாக அந்த பக்கமாக போட்டு கால்களுக்கு இடையில விளையாடிக்கிட்டே இருந்தார். திரும்ப வீட்டை பார்த்து ஆத்தோ அப்படின்னு கூப்பிட்டாரு. ஒரு எட்டு வயசு பையன் பந்தோட வெளியே ஓடி வந்தான். அப்பத்தா வேலு வந்திருக்கான் அப்படின்னு வீட்டை பார்த்து கத்திட்டு விளையாட ஓடி போயிட்டான். சின்னையா எப்போ வந்தீங்க அப்படின்னு அவர் கேட்டார். நேத்தே வந்துட்டோமே அப்படின்னு சொல்லிக்கிட்டே அவன் ஓடி போயிட்டான். வீட்டுக்குள்ளே சிரிப்பும் கனப்புமா பேச்சு சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்கு. வெளியில் யாரும் வரல. இவர் மறுபடியும் குத்துக்கால் வச்சு உட்காந்து ஆள்காட்டி விரலால் மண்ணில் மண்ணை மண்ணில் கோடு போட்டு விளையாண்டுக்கிட்டு இருக்கிறாரு. இவன் ஏன் இந்த கற்று கத்துறா, என்னன்னு வந்து கேளுங்க அப்படின்னு உள் வீட்டை பார்த்து சொல்லிக்கிட்டே அந்த அம்மா வர்றாங்க. நேற்று சொல்லி விட்டதுக்காடா பையன் அவனே இன்னைக்கு வார அப்படின்னு கேட்டுக்கிட்டே அடுத்த வீட்டை பார்த்து நடந்து போகிறாங்க. இவர் அந்த அம்மாவை பார்த்த உடனே மேலே போட்டிருந்த தோளில் போட்டிருந்த துண்டை எடுத்து முழங்கையில் போட்டுட்டு நிற்கிறாரு. கழுத்து நிறைய சங்கிலியோடும் சிவந்த உடம்போடும் அந்த அம்மா நடந்து போகிறத பார்க்குறாரு. முழங்கை துண்டை எடுத்து மறுபடியும் கையில் இருந்த துண்டை எடுத்து தோளில் போட்டு வீட்டை பார்த்து நிற்கிறாரு. கொஞ்ச நேரத்தில் பவுடரும் ப பவுடரு பட்டு து பட்டு சட்டைகள் போட்டுக்கிட்டு சின்ன பேத்தியோட கையை பிடிச்சிக்கிட்டு அம்பலக்காரர் வராரு. வலுவலுன்னு திண்ணையில் உட்காந்து சாய் தளத்தில் முதுக சாய்ச்சி உடனே அவரை பார்த்த உடனே மறுபடியும் வேலு மேல் துண்டை இறக்கி முழங்கையில் போட்டுக்கிட்டு கையிரண்டையும் தலைக்கு மேலே வச்சு கும்பிட்றாரு. இதை பாருடா, இவங்கெல்லாம் நேற்றுக்கே வந்து இறங்கிட்டாங்க அப்படின்னு பேத்தியை காட்டுறாரு. ஆத்தா போன தடவைக்கு இப்போ வளர்ந்துட்டாங்க. என்ன வளர்த்தி போ, வந்ததுலேருந்தே இதுக முகங்க நல்லா இல்லை. ஆத்தா சிரித்த முகமெல்லாம் இருக்காங்க. வேலு, எங்கள் வீட்டு பண்ணக்காரன் ஒருத்து ஒன்றுக்கும் பிரயோஜனம் இல்லை. அவன் ஒரு வடி சோறை திம்பான ஒளிஞ்சி போடுறவங்க யாருன்னு கூட நிமிந்து பார்க்க மாட்டான். தூக்கி விட்டால் சுமப்பான், அவ்வளோதான். மற்றபடி அவனுக்கு வந்து எந்த நாசுக்கும் கிடையாது, ஒரு வேலைக்கு லாயக்கும் கிடையாது. சாமி, யானையை தூக்கி தலையில் வை சுமந்துருவான். ஆனால் துரட்டியை எடுத்து கொப்பை முறிக்காமல் ஒரு நாலு முருங்கைக்காயை பறிடான்னா பறிக்க மாட்டான். சாமி, கூறு கெட்டவன்னு நாங்கள் மற்றவங்களை திட்டுவேன், எனக்கு வந்த பயலுக்கு கூரே இல்லைடா முனியம் அவனே. சாமி, நேற்றுக்கு சாயந்தரம் குடும்பத்தோடு வந்து இறங்கிட்டான் மகன். இதுகளை பார்த்தா நமக்கு ப வயிற்றுல பால் வார்த்த மாதிரி இருக்குது. ஆனால் இது முகங்களை பார்த்தா கஷ்டப்படுற மாதிரி, ஏதோ கஷ்டப்ப கஷ்டப்படுறதுக்குன்னு வந்த மாதிரி இருக்குது. நீ இன்னைக்கு பூரா நின்று காமி, இது எப்பேற்பட்ட வீடு, எப்பேற்பட்ட ஊர், இதுக்கெல்லாம் அந்த கூறு இல்லாதவன் சரிப்பட மாட்டான். சாமி, போன வருஷம் வந்தப்போ இந்த வாசல் தாண்டி அந்த அங்கனக்குள்ளே பேரப்பிள்ளை விளையாண்ட போது ஒரு கல் தடுக்கி விட்டு விழுந்துட்டான்டா. முதல்ல அந்த முன்னாடி இருக்கிற அந்த தரையை மேடு பள்ளம் இல்லாமல் இந்த இடத்த பூராவும் சரி பண்ணணும் என்ன அப்படின்னு சொல்லிட்டு தென்னையில் இருக்கிற மண்வெட்டியை எடுத்து படியில் வைக்கிறாரு. வேலு முழங்கையில் கிடந்த துண்டை எடுத்து தலையில் கட்டிக்கிட்டு அந்த மேடுகளை சமப்படுத்த ஆரம்பிக்கிறாரு. வெயில் மேவிய அந்த தரையெல்லாம் இறுகி போயிருக்கு. ஒரு கட்டியை பெயர்க்கிறதுக்கு நாலு கோடு போட வேண்டியது இருக்குது. ஆனாலும் வேலு வந்து அசரலை, விஸ்தாரமாக வெட்டிக்கிட்டே போகிறாரு. வெட்டி போய் அந்த மண்ணை பூரா சமப்படுத்தி புழுதி எல்லாம் இதாக்கி ஆன உடனே தரையில் மிதிக்கிறோமா அல்லது பூவில் மிதிக்கிறோமாங்கிற மாதிரி அவ கை பக்குவத்தில் அந்த இடமே மாறிடுச்சு. எது ஒன்று நேர்த்தியாக அமையணும்னா வேலுவை தான் கூப்பிடுவாங்க. கயிறு கட்டில் கட்டணுமா, அதுக்கு வேலு தான். பயிர்க்குழிக்கு பந்தல் கட்ட போகணுமா, அதற்கும் வேலு தான். குழி தோண்டி கம்பு ஊனி க பந்தல் கம்புகளை பொருத்தி அந்த இதை வந்து கவட்டைகளில் வந்து கொடியை நார் நார் முடிச்சு தெரியாமல் கட்டி கீழே ஒரு துரும்ப கூட கீழே விழாமல் கீழே கிடக்காமல் அதை வந்து சுத்தப்படுத்தி எல்லாத்தையும் முடித்து வரும் பொழுது அந்த இடமே பார்க்கறதுக்கு அவ்வளவு அழகாக இருக்கும். காவணம் போட, நெரச்சல் மேய, படப்பு போட அப்படின்னு வேலு எதை செஞ்சாலும் பார்த்துக்கிட்டே இருக்கலாம். அப்படி அப்படிப்பட்ட ஒரு நேர்த்தியான வேலைக்காரரு வேலு.
வேலு வாசல் வெளியே எல்லாம் கண்ணாடியாக்கி முடித்த போது வெயில் அப்படியே தக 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 தகன்னு வந்துருச்சு. மண்வெட்டியை படி மேலே வைக்கிறாரு. தெப்பமாக நனைஞ்சு கிடக்கிற உடம்பை தலையில் கட்டியிருக்கிற துண்டை அவிழ்த்து துடைக்கிறாரு. அம்பலக்காரர் உள்ளே இருந்து வந்து செருப்பை மாட்டிக்கிட்டு அந்த வெளியில் நடந்து பார்க்குறாரு. உள்ளே பார்த்து வேலுவுக்கு கஞ்சி ஊற்று அப்படின்னு சொல்கிறாரு அம்பலக்காரர். உடனே வேலு தொழுவத்து கூரையில் சொருகி இருக்கிற பண்ணக்காரன் தட்டை எடுத்து எடுத்துக்கிட்டு வராரு. உள்ள கரியலும் பொரியலுமா வாசனை வருது. ஆனால் அந்த அம்மா முத நாள் பழையதை கொண்டு வந்து தட்டில் ஊற்றுறாங்க. அம்பலக்காரர் திண்ணையில் உட்காந்து பார்த்துக்கிட்டு இருக்க வேலு இடுப்பு துண்டை அவுத்து சாணமும் மூத்திரமுமா கிடந்த தொழுவத்தினுடைய ஒரு மூலையில் போட்டு அதில் உட்காந்து சாப்பிட்றாரு. சாப்பிட்டு முடிச்சதும் துண்டை எடுத்து முழங்கையில் போட்டுக்கிட்டு திண்ணைக்கு வராரு. அம்பலக்காரர் திண்ணையில் உட்காந்துக்கிட்டு, வேலை வீட்டுக்கு பின்னாடி நீர்த்தாரை தேங்கி கிடக்கு, அதை கொஞ்சம் வகுத்து கொண்டு போய் வாரியில் விடு, அந்த குழியில் விடு அப்படின்னு சொல்கிறாரு. வெயில் இப்போவே உச்சந்தலைக்கு வந்துருச்சு. பச்சை செடியை பார்த்தா கூட கண் கூசுற மாதிரி அவ்வளவு வெ வெயில். வெளேர்னு பூமி வந்து வெள்ளை வெளேர்னு தெரியுது. மண்வெட்டியை வாசப்படியிலேருந்து எடுத்துக்கிட்டு முழங்கை துண்டோட வீட்டை சுற்றி பின்னாடி போகிறாரு வேலு. கண்ணங்கரேற துர்நாற்றத்தோட ஒரு சின்ன குளம் மாதிரி கிடக்குது. வேலு மண்வெட்டியை கீழே வச்சுட்டு முழங்கையில் கிடந்த துண்டை எடுத்து தலையில் கட்டிக்கிட்டு வாரி பக்கம் இருந்து வேலையை தொடங்குறாரு. தண்ணி விழுகிற குழி பக்கமாக இருந்து வேலையை தொடங்குறாரு. அந்த பொட்டல் நிலம் அது மண்வெட்டிக்கு சாதாரணமாக அது வந்து மசிய மாட்டேங்குது. ஒரு சாண் அகலத்தில் அந்த கால்வாயை வெட்டி அந்த நீர்த்தாரையை நெருங்கும்போது அம்பலக்காரருடைய மகன் மதுரையில இருந்து வந்தவர் அந்த பக்கமாக போகிறாரு. உடனே அவரை பார்த்த உடனே வே வெட்டை நிறுத்திட்டு வேலு தலையில் இருக்கிற துண்டை அவுத்து தோளில் போட்டுட்டு உயர் க கையை உயர்த்தி கும்பிட்றாரு. என்ன வேலு நல்லா இருக்கியா அப்படின்னு கேட்டுக்கிட்டே அவருடைய மகன் பக்கத்தில் இருக்கிற துபாய்க்காரர் வீட்டுக்குள்ளே போயிட்டார். வேலு மறுபடியும் முழங்கையில் கிடந்த துண்டை எடுத்து ஊறுகாய் ஊறுகாய் மாதிரி கண்ணை உப்பில் ஊற வச்சுக்கிட்டு இருந்த வியர்வையை தொடச்சிட்டு மறுபடியும் தலையில் கட்டிக்கிட்டு கால்வா வெட்ட தொடங்குறாரு. அந்த கால்வாயை பக்குவமாக வெட்டி முடித்த பிறகு அங்கே வந்து அந்த க இது வரைக்கும் தேங்கி கிடந்த அத்தனை தண்ணியும் அப்படியே போய் அந்த குழியில் வந்து போய் விழுகுது. அப்போ அம்பலக்காரருடைய சம்சாரம் வெளியே வராங்க. என்ன வேலை வெட்டி முடிச்சாச்சா அப்படின்னு கேட்டுக்கிட்டே வராங்க. வேலு மறுபடியும் தலை துண்டை அவுத்து முழங்கையில் போட்டுக்கிட்டு நிற்கிறாங்க நிற்கிறாரு. இங்கே வா, திண்ணையில் ஐயா கூ உன்னை கூப்பிட்றாங்க அப்படின்னு சொன்னதும் வேலு துண்டை எடுத்து மேலே போட்டுக்கிட்டு மண்வெட்டியோடு சுற்றி வராரு, வீட்டை சுற்றி வராரு. அம்பலக்காரர் திண்ணையில் உட்கார்ந்துருக்கிற உட்கார்ந்துருக்காரு. அவரை பார்த்த உடனே மறுபடியும் மேலே இருந்த துண்டை எடுத்து இடுப்பில் கட்டிக்கிட்டாரு. ஒரு வழியாக அழுக்கு தண்ணியை வெட்டி விட்டுட்ட, நாய் அதுக்குள்ளே போய் புரண்டு எந்திரிச்சு கருப்பாக வீட்டுக்குள்ளே வந்து பட்டாசு சாலையில் வேற படுக்குது அப்படின்னு சொன்னவர், சரி வா எப்படி வெட்டியிருக்குன்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிக்கிட்டே திரும்ப மறுபடியும் வராரு. அவர் அவருக்கு பின்னாடியே துண்டை வந்து இடுப்பில் கட்டிக்கிட்டு மண்வெட்டியும் மறுபடியும் தூக்கிக்கிட்டே வாராரு வேலு. அம்பலக்காரர் வாய்க்கா வெட்டை பார்த்த உடனே, அதான் அந்த வளவில் ஒரு வெட்டு போடு அப்படின்னு இல்லாத வேலையை சொல்கிறார் வம்புக்காக. உடனே அவர் திருப்திக்காக வேலு வந்து அந்த இடத்துல ஒரு வெட்டு போட்டு முடிச்சுட்டு தலை துண்டை அவிழ்த்து மறுபடியும் முழங்கையில் போட்டுக்கிட்டே நிற்கிறாரு. இங்கே வா அப்படின்னு கூட்டிகிட்டு வீட்டுக்குள்ளே போகிறாரு. அவர் அம்பலக்காரர் வீட்டுக்குள்ளே போகிறாரு. ஒரு அருவாளோட வெளியே வராரு. வந்து படப்பு கொல்லை பக்கமாக அவர் நடந்து போனதும் இடுப்புக்கு இடுப்பளவுக்கு இருந்த குட்டிச்சவர் மேலே ஒரு கை வச்சு தாண்டும் போதும் கை பொசுங்குது. வேலு பின்னாடி நின்று அவர் தாண்டி கொல்லைக்குள்ளே போகிறாரு. கொல்லையில் கலக்கம் கலக்கமாக ஒரு நாலு பனைமரம் நிற்கிது. அம்பலக்காரர் அந்த பனைமரத்தை அண்ணாந்து பார்த்துட்டு மறுபடியும் மறுபடியும் நிமிர்ந்து ஒரு பனையை குறி வச்சு பார்க்குறாரு. ஒரு மரத்தில் பச்சு பச்சுன்னு ஒரு மூணு குலைகள் நொங்கு கிடக்குது. இதெல்லாம் டவுனில் எங்கே நான் வாங்கி சாப்பிட போகிறாங்க, அந்த மூணு கொலைகளையும் வெட்டுறா வேலு அப்படின்னு வேலுவுக்கு சொல்கிறார் வேலுவிட்ட சொல்கிறாரு. வேலு முழங்கையில் கிடந்த துண்டை எடுத்து தலையில் கட்டிக்கிட்டு அருவாளை வாங்கி இடுப்பில் சொருகிக்கிட்டு சூட்டில் கொதிச்சு அவரை மாதிரியே நிற்கிற கருப்பாக நிற்கிற பனை மரத்தில் கிருகிருகிருன்னு ஏறுறாரு. ரொம்ப தூரத்தில் போய் சின்ன செடியை பக்கத்தில் ஒரு நிழலில் போய் நிற்கிறாரு அம்பலக்காரரு. அப்படியும் கொலை கொலைகள் கீழே விழும்போது ஒரு காய் தெரிச்சு அவர் கால் வரைக்கும் வந்துடுது. வேலு மரத்தில் இருந்து இறங்க துவங்கும் போது அம்பலக்காரரும் நடந்து பக்கத்தில் வாராரு. இறங்கின உடனே வேலு மறுபடியும் தலையில் கட்டியிருந்த துண்டை எடுத்து இடுப்பில் கட்டிக்கிட்டு நுங்கு நுங்கு கொலைகளை பூரா சேர்க்கிறாரு. செதறின நுங்குகளை பூரா சேர்க்கிறாரு. எல்லா நுங்குகளையும் அள்ளணுங்கிறப்போ இடுப்பு துண்டை மறுபடியும் அவுத்து தலையில் கட்டினார். வீட்டுக்குள்ளே போய் வீட்டுக்கு போய் அந்த அம்மா கிட்ட ஒரு சாக்கு வாங்கிட்டு வராரு. அவ்வளவையும் அள்ளி கொண்டு போய் திண்ணையில் போட்டப்போ கோழி குழம்பு வாசம் தெரு வரைக்கும் வருது. அம்பலக்காரரு திரும்ப வந்து திண்ணையில் குழு குழுன்னு வர்ற காற்றுல உட்காந்து சாய்மானத்தில் முதுகை சரித்து உட்கார்ந்துருக்காரு. வே வேலு மறுபடியும் தலை துண்டு அவிழ்த்து முழங்கையில் போட்டுக்கிட்டாரு. இந்தாடா வேலு அப்படின்னு ஒரு ரூபாய் நோட்டை வந்து நீட்டுறாரு. திண்ணைக்கு கீழே நின்று ரெண்டு கையையும் முறம் போல விரித்து வாங்கிக்கிட்டாரு வேலு. வேலு, நாளைக்கு விடிய காலமே வந்துரு, இங்கேயே கஞ்சி குடிச்சுக்கலாம், நாலஞ்சு வேலை கிடக்கு, எல்லாம் வந்திருக்கிற பிள்ளைகளுக்கு தான், நம்ம பண்ணக்காரனுக்கு அந்த வேலையெல்லாம் படியாது. வடகாட்டுக்கு புழுதி உழவுக்கு போ புழுதி உழவுக்கு போனவன் இன்னும் வரலைன்னா பார்த்துக்கையா, மறக்காமல் வந்துரு அப்படின்னு அம்பலக்காரர் சொன்னார். வேலு முழங்கை துண்டோடு நடந்து தெருவை தாண்டி துண்டை அதுக்கப்புறம் தெருவை தாண்டி போன பிறகு துண்டை விரித்து தோளில் போட்டுக்கிட்டாரு. மறுநாள் காலையில் அம்பலக்காரர் வீட்டு வேலைக்காக வெளியே வந்தபோது வேலுவினுடைய சம்சாரம் கேட்குறாங்க, என்ன துண்டை போ துண்டை மறந்துட்டு போகிறவு, இந்த மனத்துக்கிட்டு கிடக்கு, எடுத்துக்கிட்டு போ அப்படின்னு சொல்கிறாங்க. வேலு தலையில் இருந்த பத்து பதினஞ்சு செம்பட்டை முடியை தடவிக்கிட்டே சொல்கிறாரு, இந்த துண்டுக்கு இளவு கூட்டத்தான் நேரம் சரியாக இருக்குது. தலையில் கட்டுறதும் ஆளை கண்டா அவுத்து முழங்கையில் போடுறது இடுப்பில் கட்டுறதுன்னு இதுக்கே பொழுது சரியாக இருக்குது, துண்டே வேணாம் நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வேலு அம்பலக்காரர் வீட்டுக்கு போகிறாரு. அம்பலக்காரர் திண்ணையில் வந்து உட்காந்து முதுகை சாய்ச்சி பார்க்குறாரு. வேலு எதிரில் அந்த இளம் வெயிலில் நிற்கிறாரு. அம்பலக்காரருக்கு ஏதோ வித்தியாசமாக தெரியுது. வேலுவையே உத்து பார்த்துட்டு உள்ளே போய் ஒரு புது துண்டை பெட்டியில இருந்து எடுத்துகிட்டு வராரு. எடுத்துகிட்டு வந்து, இந்தாடா வேலு, துண்டு இல்லாமல் நல்லா இல்லைடா உனக்கு, இதை வச்சுக்கோ, அப்போ தான் அம்சமாக இருக்கும் அப்படின்னு அம்பலக்காரர் சொல்கிறார். இவ்வளவுதான் கதை. இந்த கதை செம்மலரில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டாம் ஆண்டு வெளியான கதை. அந்த ஆண்டிற்கான இலக்கிய சிந்தனை பரிசு பெற்ற கதை. இனி அடுத்த கதையுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.